மக்களே வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் கடலில் வச வலை வீச போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. சரி, நானும் பின்னாடியே போனேன். சரி, எந்த அளவுக்கு போயிட்டு வீசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக பார்த்தீங்கன்னா, அவர் ஓரளவு ஒரு இடுப்பளவு தாண்டி போயிட்டு வீச போனாங்க. சரி, இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, இதில் ஆற்று மீன் ஆப்பிட்டுச்சு. நல்ல தண்ணியில் வளர வேண்டிய மீன் இதில் ஆப்பிட்டுச்சு. அது எப்பட்றான்னு கேட்டிங்கன்னா பின்னாடி சொல்கிறேன். இருக்கிறதுலே அந்த மீன் தான் பெரிய மீனாகவும் பட்டுச்சு. இதில் என்னென்னா, ஒரு ஒரு அலையும் அவ்வளோ பெருசாக வந்துச்சு. அண்ணன் இடுப்பளவு தாண்டி போயிட்டு வீசினாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வீசுகிறாரு, சரி மீன் அந்தளவு படுதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓரளவு கிட்ட போனேன். அதுக்கு மேலே செல்லு எடுத்துகிட்டு கிட்ட போக முடியல. பாருங்களேன் எந்த அளவு போகிறாருன்னு சொல்லிட்டு பாருங்களேன். அலையும் எவ்வளோ பெருசாக வருதுங்க பாருங்கள். பாருங்கள், அந்த இடத்துல முழுகி முழுகி கிளம்புறாரு. நினச்சேன் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாரு அப்படின்னு நினச்சேன். இன்னும் எந்த அளவு போவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவங்க ஏன் இந்த அளவு கஷ்டப்பட்டு வீசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மீன் படாமல் இல்லை, படுது. ஏன்னா தண்ணி ஆற்று தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அதனால் கடலில் வந்து சேரும்போது மீன்கள் வந்து ஆற்று மீன்கள் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு வந்து கடலில் வீசுகிறாங்க. இந்த மாதிரியான டைமில் கெண்டை, மடவை இந்த மாதிரி ஆப்பிடும். நல்லா பெரிய பெரிய மீன்கள் ஆப்பிட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வீசுகிறாங்க. இதில் என்னென்னா, இப்போ நம்ம வலை வீசி இந்த பிடிச்ச மீனை அப்பயே போய்ட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, அது ஒரு டேஸ்ட். அந்த ஒரு டேஸ்ட்டுக்காகவே இவ்வளோ கஷ்டப்படலாம், தப்பு இல்லை. இதில் நண்பர் இன்னொருத்தரும் அந்த அளவுக்கு போயிட்டு வலை வீசுகிறாரு. ஆனால் அதில் அவ்வளோ மீன் படலை. நம்ம அண்ணன் வீசின வலையில் தான் மீன் அதிகமாக பட்டுருந்துச்சி. ஆனால் ஒரே வகையான மீன் தான், எல்லாம் குட்டி குட்டி பாறைகள் அதிகமாக பட்டுருந்துச்சி. வீசியாச்சு. வீசி அண்ணன் வலையை தூக்கிட்டு வந்தார். பாருங்களேன், அதில் எந்த அளவு மீன் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். கிட்டத்தட்ட ரெண்டு பேராக வந்து நின்று அந்த வலையில் உள்ள மீனெல்லாம் பேத்தெடுத்தாங்க. ஆல்ரெடி ஓரளவு அண்ணன் மீன் பிடிச்சிருந்தாரு. தான் பை நிறைய மீன் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் மீன் அவ்வளோ விற்க மாட்டேங்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எல்லாம் குட்டி குட்டி பாறைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுலேயும் மீன் இருக்கிறத பாருங்கள், நீங்களே பாருங்கள். பாருங்கள், இதுலேயே சொன்னேன்ல, பெரிய சிலேப்பி ஒன்று, மொத்தம் ரெண்டு சிலேப்பி ஆப்பிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனாலும் இது இறந்துடும். ஏன்னா உப்பு தண்ணியில் அவ்வளோ உயிர் வாழாது, இறந்துடும். இருந்தாலும் அதுக்குள்ளே மீன் பிடிச்சாச்சு. எவ்வளோ பாறை மீன்கள் பாருங்கள்.
ஒரு ஒரு பாட்டுக்கும் இப்படி தான் ஆப்பிடுது. ஒரு சில பாடு ஒன்றும் இல்லாமல் போகுது. நானும் இந்த பாடு அதிகமாகவே மீன் பட்டுச்சு. போய் பக்கத்தில் நின்னதுக்கு எனக்கும் கறிக்கு மீன் கொடுத்தாங்க குழம்புக்கு. நானும் வாங்கிட்டு வந்தேன். நல்லா சைஸான மீன் தான் சிலேபி. ஆனால் அண்ணன் சமைக்க மாட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லியாச்சு. சிலவங்க சாப்பிட மாட்டாங்க நல்ல தண்ணி மீன், அந்த சிலேபி மாதிரியான மீனை சாப்பிட மாட்டாங்க. இதே போல் பார்த்திங்கன்னா நைட் ஆகிற வரையும் கிட்டத்தட்ட வலை வீசிட்டு இருந்தாங்க. கிட்ட நான் போயிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும். அவங்க வீச ஆரம்பித்தது எப்போன்னு தெரில. இந்த தண்ணி ஓடியார வரையும் நாங்கள் வீசிக்கிட்டு தான் இருப்போம். ஆற்று தண்ணி வந்து ஓடிட்டு இருக்க வரையும் நாங்கள் ஓரளவு வீசிக்கிட்டு தான் இருப்போம். நைட் ஆனால் இன்னும் மீன் அதிகமாக படும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரையும் அவங்க வீசிட்டு தான் இருந்தாங்க. நம்ம இந்த இந்த ஒரு பாடு மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு சரி டைம் ஆகிடுச்சின்னு கிளம்பிட்டோம். ஆனால் அந்த ஒரு பாடும் சும்மா சொல்லக்கூடாது, மீன் ஓரளவு பட்டுருந்துச்சி. பாருங்களேன் எவ்வளோ பெரிய சிலேபின்னு. மீண்டும் இதே போல் வீடியோ பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.